பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசை தரக்குறைவாக பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை கண்டித்து வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவை சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முதலமைச்சர் மன்னிப்பு கோர வேண்டும் என்று வழக்குரைஞர்கள் வலியுறுத்தினர்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை கண்டித்து அரியலூரில் வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவை சார்பில் கருப்பு ஊதுபைகளுடன் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதாக கூறி காவல்துறையினர் அவர்களை கைது செய்தனர். தர்மபுரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் அருகே சமூக நீதி பேரவை சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் மகாலிங்கம், ஆனந்த், வேல்முருகன், பாலமுரளி, கோவிந்தராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விருத்தாச்சலம் நீதிமன்ற வளாகம் முன்பு செயலாளர் வழக்குரைஞர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் விஸ்வநாதன், மணிகண்டன், தனவேல், சிவசங்கர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை சார்பாக நாங்கள் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்து கண்டித்து முதல்வரை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளோம். இது உடனடியாக தமிழக முதல்வர் மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் இந்த போராட்டம் தொடரும். வேறு அளவில் தமிழ்நாடு தழுவிய பெரிய போராட்டமாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக முதல்வர் இதுக்கு உண்டான பதிலை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். மருத்துவர் ஐயாவின் இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவதூறு பேசிய தமிழக முதல்வர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எங்களது சமூக நீதி பேரவை இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றோம்.
சட்டம் ஒழுங்கை காக்கக்கூடிய தமிழக முதல்வரே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் விதமாக பேசியிருப்பது மிகவும் கண்டனத்திற்குரியது. உடனடியாக மருத்துவர் ஐயா அவர்களிடம் தமிழக முதல்வர் தனது பேச்சை திரும்ப பெறுவதாக அறிவித்து வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அரியலூர் மாவட்ட வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் நீதிமன்றம் அருகே வழக்குரைஞர் சமூக நீதி பேரவை செயலாளர் அர்ஜுனன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காஞ்சி கிழக்கு மாவட்ட பாமக செயலாளர் ஹரிகிருஷ்ணன், சந்தானம், கலைமணி, சிவக்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்ட நீதிமன்றம் முன்பு சமூக நீதி பேரவை செயலாளர் தமிழரசன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சமூக நீதி பேரவை மகளிர் அணி தலைவர் சுஜாதா உட்பட வழக்குரைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்ட நீதிமன்றம் அருகில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வழக்குரைஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் பாலமூர்த்தி, பாமக மாவட்ட செயலாளர்கள் இல பாண்டியன், சம்பத் உட்பட வழக்குரைஞர்கள் பலர் பங்கேற்றனர்.
தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எங்கள் ஐயா மருத்துவர் அவர்களை தவறான வார்த்தைகளால் கொச்சைப்படுத்துவதும் பேசியுள்ளார். அதனை கண்டித்து நீதிமன்ற வாயில் முன்பாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். மன்னிப்பு கேட்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம்.
முக்கியமான கோரிக்கை என்னன்னா, ஐயாவை அவமானப்படுத்தி பேசியதற்காக தமிழக முதல்வர் மன்னிப்பு கேட்க வேண்டும். அது மன்னிப்பு கேட்கும் வரையில் நாங்கள் ஓய மாட்டோம்.
மருத்துவர் ஐயா அவர்களை தரக்குறைவான வார்த்தைகளை விமர்சித்ததை கண்டிக்கின்றோம். அதே நேரத்தில் அவர் பேசிய அந்த தவறான வார்த்தைகளை மன்னிப்பு கேட்டு அல்லது அதற்கு வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்கின்ற வரை பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டமும் சமூக நீதியின் போராட்டமும் தொடர்ந்து நடைபெறும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
விழுப்புரம் நீதிமன்றம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவையினர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினர்.